ஒரு கோடி ஓட்டு. அந்த ஒரு கோடி ஓட்டுல அசால்ட்டா அவன் ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்க போறான். ஐம்பது லட்சம்ன்றது கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு பர்சன்ட் தமிழ்நாட்டுக்கு. இப்ப எப்படி அவன் எனக்கு தெரிஞ்சு இப்படியே போச்சுன்னா அவன் இருபது பர்சன்ட் கம்மியா ஓட்டே வாங்க மாட்டாங்க. அவன் தனியானினாலே சொல்றேன். இப்படி அண்ணாமலை இப்படி ரொம்ப வருத்தமா இருக்கு. இது நீங்க எனக்கு எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுனே தெரியல. இதுல அவர் வந்து இப்ப வந்து இப்படி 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 சப்போர்ட் பண்ணிட்டு எடப்பாடியை சிஎம் ஆக்கணும். என்னங்க எடப்பாடியை சிஎம் ஆக்குறதுக்கு எதுக்குங்க நம்ம வேலை செய்யணும்? அதுக்கு நான் விஜய்க்கு ஓட்டு போட்டு போறேன். எனக்கு திமுக பிடிக்காது, அவன் தான் அடிக்கிறான். இது யாராவது நீங்க கொஞ்சம் புரிய வைங்க, எனக்கு ஒன்னும் புரியல. இது இது இந்த மாதிரி குழப்பத்துல தான் எல்லாருமே இருக்கும்.
சிம்பிள் ஆனந்தோ, ஒரு விஷயம் கிடையாது. வீட்டுல சோப்பு இருக்குதா?
ம்,
நல்ல சோப்பா?
இருக்கு.
கை கழுவிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, நம்ம தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான். ஸோ இந்த தேர்தல்ல நோட்டாக்கு போடுங்க, திமுக போடுங்க, விஜய்க்கு போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, கையை கழுவிடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு பிரச்சனை முடிஞ்சது.
இருபத்தி ஒன்பதுல இருந்து நம்ம நடக்கிற மாற்றம் நடக்குமா இல்ல எப்படி போகும்?
இருபத்தொன்பதுல மோடிஜி இருபத்தொன்பதுல நம்ம மோடிஜிக்கு தானே ஓட்டு போடுறோம்.
ம்
ஸோ அதுல பிரச்சனை இல்லை, அதுல நம்ம ஆளுகளுக்கு ஓட்டு போட்டுக்கலாம்.
ம்
இவன் எப்படி இருபத்தொன்பது நம்ம கூட இருக்க மாட்டான் தலைவரை. இவன் இருபத்தி ஆறுலயே நக்கிட்டு போயிரு. இவனுக்கு நம்மள கழட்டி விடுற
இல்லங்க, பீகார் எலெக்ஷன்ல பீகார் பீகார் எலெக்ஷன்ல பிஜேபி தோத்து போச்சுன்னா எடப்பாடி நம்ம கூட்டணி விட்டு கயட்டுறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
பீகார் எலெக்ஷன் பீகார் எலெக்ஷன்ல நம்ம கூட நமக்கு தோத்து போக விட மாட்டாங்க, அது வேற விஷயம், அது விட்டுருங்க.
ஆமா.
இல்லைன்னாலும் இவன் இருபத்தொன்பதுல நம்ம கூட இருக்க மாட்டானுங்க. இருபத்தொன்பதுல இவன் அதுக்கப்புறம் முதுகு ஊத்துறதுக்கு என்ன வழின்னு பார்த்துட்டு போவான். அதனால கழட்டி விட்டுறான். ஒன்னா அவன் கழட்டுருவான் அவன் கட்சியில இருந்து, இல்லாம இருந்தா அவன் கட்சி நம்மளை கழட்டி விட்டுரும். சந்தோஷம் தான்.
ம்
ரெண்டு நடந்தாலும் நமக்கு சந்தோஷம் தான். அதனால பிரச்சனை இல்லை, தைரியமா இருங்க. இருபத்தி ஆறு நம்ம மேட்ச் கிடையாது.
ம்
இருபத்தி ஆறுல உங்களுக்கு எப்படி இப்ப எங்காச்சும் வெளியூர்ல இருக்கீங்களா, இதுக்காக ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டு ஊருக்கு வந்து ஓட்டெல்லாம் போடாதீங்க, விட்டுருங்க, கண்டுக்காதீங்க.
என்ன கருமன்னா வேளச்சேரி, நான் வேளச்சேரியில ஜெயக்குமார் நிக்கிறான்னு சொல்றாங்க.
உள்ளூர்ல இருக்கீங்களா,
இவ ஏதோ பேசிட்டு இருக்காங்க அங்க இருக்கிறவனுங்க.
அந்த அந்த சொட்டத்தலையனுக்கெல்லாம் அந்த சொட்டத்தை இல்ல நம்ம எஸ் ஜே சூர்யா நிக்கிற மாதிரி வருது. அப்படி இல்லைன்னா சொட்டத்தலை நின்னா ஓட்டு போடாதீங்க.
கட்டாயம் போட மாட்டாங்க.
தைரியமா நோட்டை தைரியமா நோட்டாக்கா வேற யாராச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ போட்டு போட்டு வீட்டுல வந்து சோப் போட்டு நல்லா கையை கழுவிட்டீங்கன்னா அந்த இது அதோட போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இருபத்தொன்பதுல நமக்கு ஓட்டு போட்டுக்கலாம்.
என்னவோ இது சுத்தமா தப்பா போயிடுச்சு.
இருபத்தொன்பதுலயும் இருபத்தொன்பதுலயும் அதிமுக தலைவனா இவன் எடப்பாடியா இருந்தானா ஓட்டு போடாதீங்க.
ம். ஏங்க
ஜெயிச்சுட்டு வந்து மினிஸ்டர் போஸ்ட் எல்லாம் கேட்பானுங்க. இவனுங்க எல்லாம் மினிஸ்டர் ஆனானுங்கன்னா அது நமக்கு அசிங்கம். திருட்டு பசங்க திருட ஆரம்பிச்சிருவானுங்க.
ஏங்க இந்த இந்த எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் பாருங்க, கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது தொகுதி அவன் மூணாவது போறான். எழுதி விட்டு வச்சுங்க.
கோயம்புத்தூர் மாவட்டம் கட்டாயமா விஜய் வாங்க போற ஓட்டு வந்து ஏகப்பட்ட இடத்துல ரெண்டாவது வர போறாங்க. எல்லாம் மாற்றம் மாற்றம் மாற்றம்னு சொல்லி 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 அவனுக்கு தான் குத்த போறானுங்க. நடக்க போகுது பாருங்க. போதா குறைக்கு டிடிவியோ இல்ல ஓபிஎஸ்ல ஓபிஎஸ்ஓ போய் சேர்ந்துட்டாங்கன்னா அவன் எனக்கு தெரிஞ்சு இருபதெல்லாம் அசால்ட்டா தாண்டுவான், ஈஸியா தாண்டிடுவான். எடப்பாடி ஐம்பதுல இருந்து அறுபது.
டிடிவி ஓபிஎஸ் டிடிவி ஓபிஎஸ் போயிட்டாங்கன்னா போயிட்டா இந்த சவுத் பெல்ட் இருக்கு பாருங்க, அது கம்ப்ளீட் அவன் போயிடுவான், நல்லா ஓட்டு வாங்கிடுவான்.
ம். ம். கரெக்ட்.
ஏன்னா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறது அந்த ஏரியா தான்.
ஆ. கரெக்ட்.
அது போக அவனுக்கு விசிகா ஓட்டும் வரும், விசிகாவும் அந்த ஏரியால தான் இருக்குது.
ம். ம்.
அதனால அவன் நல்லா அங்க ஓட்டு வாங்குவான்.
கண்ணாமண்ணான்னு வாங்க போறாங்க. கிறிஸ்டின்ஸ்ல ஒரு மேஜர் கிறிஸ்டின் கம்யூனிட்டியா அவனுக்கு ஓட்டு போடும்.
வாங்க
ஜெகன்மோகன் ரெட்டி எப்படி வந்ததோ அந்த மாதிரி வாங்க போறான் அவன்.
வாங்கட்டுங்க, ஒரே ஒரு விஷயம் தான், வாங்கட்டுங்க. வாங்கினா தான் இவனுங்களுக்கு புத்தி வரும். இன்னொன்னு, அவன் வாங்கினா தான் இவனும் அங்க போய் கூட்ட இன்னொரு அஞ்சு வருஷம் போய் தொலை நாசமா போட்டோம். தான் இவருக்கு மூணு வருஷம் முடிஞ்சுனே கழட்டி விட்டுருவாங்க நைனார.
ஆமா.
இப்ப போயிட்டு இருக்க போக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சாலே கழட்டி விட்டுருவாங்க அவரு கொண்டு போய் நிறுத்துற ஓட்டுக்கு.
ஆமா.
அப்ப திரும்ப நம்ம தலைவர் தான் வருவாரு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பத்தொன்னு எல்லாம் நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ தைரியமா நம்ம இருக்கலாம். இவன் ஓட்டு வாங்கி இவன் அதுக்கப்புறம் எல்லாம் பேசி இவன் லூசுங்கிறது வந்து தெரிஞ்சிடும் மக்களுக்கு. விஜய் ஏற்கனவே அவன் செத்துருவான், அவன் ஏடிஎம்கே செத்துரும், இல்லாட்டி எடப்பாடி பழனிசாமி செத்துருவா, ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கும்.
ம். ம். ம்.
அப்ப நமக்கு அந்த சைடு ரூட்டு கிளியர், இந்த சைடு ரூட்டு கிளியர், நம்ம தைரியமா இருக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. சின்ன தத்தி தானே போட்டு பொழந்துடுவாரு நம்ம தலைவர்.
மூணு பேரையும் ஒன்னா உட்கார வச்சு டிபேட்ல உட்கார வச்சாலே தெரிஞ்சிரும். மதிக்க மாட்டானுங்க. டிஎம்கே இந்த மாதிரி நினைச்ச மாதிரி எல்லாம் மூணு மணிக்கு மேல கள்ள ஓட்டு போடுறது, பொட்டி மாத்துறதெல்லாம் முடியாதுங்க. விஜய் ரசிகருக்கு பத்தொன்பது இருபது வயசு தான், சொறி விடுவானுங்க, கத்தி எடுத்து குத்திடுவானுங்க. அவனுக்கு எல்லாம் யோசிக்கவே முடியாது.
அதெல்லாம் அதெல்லாம் நினைக்காதீங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அரசியல் என்ன இவனுங்கெல்லாம் புள்ளக்கா பசங்க, அப்படியெல்லாம் ஒரு மயிரும் பண்ண முடியாது.
அப்படி கிடையாதுங்க. அவனுங்க எதுக்குமே துணிஞ்சவனுங்க. அவனுக்குலாம் என்ன நம்ம பண்றது தப்பா கரெக்டா, நம்ம என்ன பண்றோம்னா அதெல்லாம் தெரியாது. சொருவிட்டு போயிட்டே இருப்பானுங்க. நாலு டோப் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க. அவனுங்கிட்ட எல்லாம் நீங்க மேட்சே பண்ண முடியாதுங்க. அவனுங்கிட்ட நீங்க மேட்சே பண்ண முடியாது. அவனுங்க எந்த லெவல்லையும் இறங்குவானுங்க. எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுவானுங்க. எல்லா அராஜகமும் பண்ண போறானுங்க பாருங்க. அப்படிலாம் டிஎம்கே நினைச்ச மாதிரி கள்ள அவனுக்கு ஓட்டு விழும், டிஎம்கே கூட ஓட்டு விழும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், அதுல டவுட்டே கிடையாது.
ஆனா ஒரு விஷயம் அப்படி நடந்தா நல்லதுதான் தெரிஞ்சுக்குங்க. வரும்போதே இந்த சேட்டை இவெல்லாம் வந்தான்னா என்னங்கிறது நமக்கு அடுத்த தேர்தல சொல்லி காமிச்சு போயிடலாம்.
ம்.
அதனால அதெல்லாம் நல்லதுதான்.
ம். இல்ல என்னன்னா இப்ப எப்படி களம் மாறும்னா போற போக்குல இவனுங்க சொல்ற மாதிரி டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்ற மாதிரி மாறி மாற போகுதுன்னு எனக்கு பயமா இருக்கு. அப்படிதான் நடக்க போகுது. ஏன்னா இந்த எடப்பாடி அவ்வளவு வீக்கா இருக்கிறதுனால இவரை பத்தி யாரும் பேசவே மாட்டேங்கிறானுங்க. இப்ப எல்லா சனிக்கிழமையும் அவன் அவன் ஆக்க ஆக்கிரமிச்சிருவான். எல்லா டிவி எல்லா டிபேட்லயும் அவன் பேசுறதா நியூஸ். எல்லா சனிக்கிழமையும் டிசம்பர் வரைக்கும் அவன் தான். இவரு இவரு வந்தா என்ன வரலனா என்னன்ற மாதிரி இருக்கு.
உட்கட்சி பூசலையே பார்த்துட்டு இருந்தா யாருங்க ஜெயிக்க போறாங்க இந்த கட்சியில? ஜெயக்குமார் ராயபுரத்துல இருந்து நார்த் மெட்ராஸ்ல நான் ராயபுரத்துல இருந்து அப்படியே அப்படியே வடிவேல் சொல்ற மாதிரி அழகா தூக்கி வந்து இங்க வேளச்சேரியில நிக்கிறேன்னு சொல்றாரு. கேட்டுட்டு இருக்காரு சீட்டு கொடு கொடுக்குறாங்களா இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி சூர்யா கூட கொடுக்கலாம். அவ்வளவு பயம் இருக்குதுல்ல உனக்கு.